இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்தும் இன்றைக்கும் அந்த மக்களுக்கு.
தொகுதி மறுசீரமைப்பு காரணமாக கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு சேலம் மாவட்டத்தில் ராசிபுரம் மக்களவைத் தொகுதியில் இருந்து ஆத்தூர், ஏற்காடு, கெங்கவல்லி ஆகிய சட்டப்பேரவை தொகுதிகளையும், விழுப்புரம் மாவட்டத்தில் இருந்து கள்ளக்குறிச்சி, ரிஷிவந்தியம், சங்கராபுரம் ஆகிய சட்டப்பேரவை தொகுதிகளையும் இணைத்து கள்ளக்குறிச்சி என்ற புதிய மக்களவைத் தொகுதி உருவாக்கப்பட்டது. முதன்முறையாக இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் களம் கண்டது இந்த கள்ளக்குறிச்சி தொகுதி. காடுகள், மலைகள், குன்றுகள், ஆறுகள், செழிப்பான விவசாய நிலங்கள் என மாறுபட்ட புவியியல் அமைப்பை கொண்டிருக்கும் நாடாளுமன்ற தொகுதி கள்ளக்குறிச்சி.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கள்ளக்குறிச்சி மக்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டு உள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டமாக தொடங்கிய பின்பு நடக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தல் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தேர்தலாக கள்ளக்குறிச்சி வாழ் மக்களுக்கு இருக்கின்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டமாக உற்பத்தியான பின்பு உள்கட்டமைப்புகளை பொறுத்தவரையில் இந்த நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர் யார் செய்யக்கூடிய நபராக இருப்பார், அவர்களுக்கே வெற்றி பெற வாய்ப்பு நன்கு அமையும். கள்ளக்குறிச்சியை பொறுத்தவரை வணிகர்களுடைய நீண்டகால கோரிக்கையான சின்னசேலம் கள்ளக்குறிச்சி ரயில் திட்டப் பணிகள் தற்போது நடந்து வருகின்றது. நடுவிலே தொய்வு ஏற்பட்டு கள்ளக்குறிச்சி மையப்பகுதியில் அமைய வேண்டிய ரயில் நிலையம் வேறு பகுதிக்கு மாற்றக்கூடிய சூழ்நிலை தற்போது உள்ளது. அதை மாற்றி அமைக்காமல் கள்ளக்குறிச்சி நகரிலேயே ரயில் நிலையம் அமைக்க வேண்டும் என்று வணிகர்கள் கோரிக்கை வைத்துள்ளோம். இந்த பிரதான கோரிக்கையை ஏற்று நடைமுறைப்படுத்தக்கூடிய வேட்பாளருக்கு ஆதரிப்பதாக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களுடைய பேரவையுடைய வணிகர் உறுப்பினர்கள் முடிவு செய்துள்ளோம்.
இந்த தொகுதியில் இருக்கும் கல்வராயன் மலை தமிழகத்தின் மிக முக்கியமான சுற்றுலா தலங்களில் ஒன்று. ஐநூற்று ஐம்பது ஹெக்டேர் பரப்பளவில் அமைந்திருக்கும் இந்த மலையில் பழங்குடியின மக்கள் அதிகமாக வசிக்கிறார்கள். சங்ககால தொடர்புகள் கொண்ட பழம்பெரும் வரலாற்றுச் சிறப்புமிக்க கள்ளக்குறிச்சியில் விவசாயம்தான் மக்களுக்கு வாழ்வாதாரம். மற்றபடி வேலை வாய்ப்புக்காக இளைஞர்கள் பலர் சென்னை, பெங்களூரு போன்ற பெருநகரங்களுக்கே படையெடுக்கிறார்கள். சுமார் பனிரெண்டு லட்சம் வாக்காளர்களை கொண்ட இந்த தொகுதியில் வன்னியர் சமுதாயத்தினரும் பட்டியலின சமுதாயத்தினரும் கணிசமாக வசிக்கின்றனர்.
உடையார், கார்காத்த வேளாளர், கொங்கு வேளாள கவுண்டர்கள், நாயுடு, பழங்குடியினர், இஸ்லாமியர், கிறிஸ்தவ சமூகங்களை சேர்ந்தவர்களும் கூடி வாழ்கிறார்கள். இந்த தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பா.ம.க வேட்பாளராக தேவதாஸ் உடையார் போட்டியிடுகிறார். திமுக சார்பில் மலையரசனும் அதிமுக சார்பில் குமரகுருவும் போட்டியிடுகின்றனர். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் தமிழக அமைச்சர் பொன்முடியின் மகன் கௌதம் சிகாமணியை பொறுத்தவரை ராஜா வீட்டு கன்றுக்குட்டியைப் போலவே ஐந்து ஆண்டுகள் வலம் வந்தார் என்கின்றனர் தொகுதி வாக்காளர்கள். தனது தந்தை குறுநில மன்னர், தான் இளவரசர் என்ற பாணியில்தான் அவர் நடந்து கொள்வார் என்றும் சொல்கின்றனர்.
கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் காமராஜ் அஇஅதிமுகவிலிருந்தும் கௌதம் சிகாமணி திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்தும் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஐந்தாண்டுகள் முழுமையாக பதவிக்காலம் வகித்தார்கள். ஆனால் இவர்கள் இருவரும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு போதுமான இந்த தொகுதிக்கு சரியாக செய்யவில்லை. மலைவாழ் மக்கள் மற்றும் விவசாயிகள் நிறைந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இந்த தொகுதியில் எந்த விதமான ஒரு பணிகளும் அவர்கள் முழுமையாக செயல்படவில்லை. கள்ளக்குறிச்சி நகரத்திற்கு பாதாள சாக்கடை திட்டம் இதுவரை செயல்படுத்தப்படவில்லை. கள்ளக்குறிச்சி நகருக்கு ரயில்வே நிலையம் அமைப்பதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து எம்பியான கௌதம சிகாமணியோ அல்லது காமராஜ் அவர்களோ முழு மூச்சோடு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இனி வருகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களாவது கள்ளக்குறிச்சி தொகுதி மக்களுடைய பிரச்சனைகளையும் நலன்களையும் பாதுகாக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
கல்வராயன் மலையில் வசிக்கும் பழங்குடியின மக்களுக்கு நிலப்பட்டா பெற்றுத்தர நடவடிக்கை எடுப்பேன், அங்கிருக்கும் சாலைகளை சீரமைத்து சுற்றுலா தலமாக மாற்றுவேன் என்பது உட்பட ஏராளமான வாக்குறுதிகளை அள்ளி வீசிய சிகாமணி அதில் ஒன்றை கூட இந்த ஐந்து ஆண்டுகளில் நிறைவேற்றவில்லை என்கின்றனர் தொகுதி மக்கள். கட்சியில் நிலவும் குழு மோதலை சமாளிக்கவே சிகாமணிக்கு நேரம் சரியாக இருக்கிறது. அவரது கட்சிக்காரர்களே அவரை எந்த நிகழ்ச்சிக்கும் அழைப்பதில்லை என்று கூறும் தொகுதி மக்கள், எனவே தாங்களும் கௌதம் சிகாமணியை மறந்துவிட்டோம் என்கின்றனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்பது பிரிக்கப்பட்டதே வந்து மலைவாழ் மக்களை அடிப்படையாக கொண்டு தான் பிரிக்கப்பட்டது. இன்று வரை பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த மலைவாழ் மக்களுக்கான கடந்த முப்பது ஆண்டுகளாக சொல்லிட்டு இருக்கிற அந்த சுற்றுலா தலமாக தலமாக மாற்றப்படும் கல்வராயன் மலை என்பது சுற்றுலா தலமாக மாற்றப்படும் அப்படின்ற அந்த கருத்தை வந்து இன்றைக்கி வரைக்குமே எந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் நிறைவேற்றி கொடுக்கல. அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினரும் நிறைவேற்றி கொடுக்கல. அது மாதிரி வாக்குறுதிகள் கொடுத்த ஆட்சிக்கு வந்த எந்த ஆட்சியாளர்களும் செஞ்சும் கொடுக்கல. கள்ளக்குறிச்சியோட முக்கியமான பிரச்சனைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரிங் ரோடு, அதாவது கள்ளக்குறிச்சி சுற்றுவட்ட சாலை இருபத்தி மூணு கிலோமீட்டரில் நூறு கோடி ரூபா செலவில் வந்து அமைக்கப்படும் என்பது மாவட்ட தொடக்கத்தின் போது சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதை பற்றி வந்த ஆட்சியாளர்கள் ஒரு மூன்று ஆண்டுகள் ஆகும்போது ஐந்து ஆண்டுகள் இருந்த எம்பி எங்களுக்கு செஞ்சு கொடுக்கல, அதுக்கப்புறம் வந்த இந்த ஆட்சியும் எங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கல.
கள்ளக்குறிச்சி, சங்கராபுரம், ரிஷிவந்தியம் உள்ளிட்ட பகுதிகளில் மக்களின் பிரதான தொழிலாக இருப்பது விவசாயம். இருபத்தையாயிரம் ஏக்கருக்கு மேல் விவசாயம் செய்யப்படுகிறது. கரும்பு, நெல், மரவள்ளி, மஞ்சள், பருத்தி மற்றும் உளுந்து, மக்காச்சோளம் உள்ளிட்டவையே அதிகம் பயிரிடப்படுகிறது. இதேபோல் ஆத்தூர், கெங்கவல்லி, ஏற்காடு சட்டப்பேரவை தொகுதிகளும் பெரும்பாலும் விவசாயம் சார்ந்த பகுதிகளாகவே உள்ளன. இந்த பகுதிகளிலும் மரவள்ளி, மஞ்சள், பருத்தி, வெற்றிலை உள்ளிட்ட பயிர்களையே அதிக அளவில் பயிரிட்டு விவசாயம் செய்து வருகின்றனர். இரண்டு சர்க்கரை ஆலைகள், இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட அரிசி ஆலைகள் காணப்படும் இப்பகுதியில் கள்ளக்குறிச்சியை தலைமையிடமாக கொண்டு சேகோ ஆலை இல்லாததால் விவசாயிகள் மரவள்ளியை வெகு தூரம் கொண்டு சென்று விற்பனை செய்ய வேண்டிய சூழ்நிலை உள்ளது.
கல்வராயன் மலையில் அங்கே இருக்கிற மக்களுக்கு இது வரைக்குமே முழுமையான ஒரு அடிப்படை வசதிகளை அரசு தரப்பில் செஞ்சு கொடுக்கல. அங்கே இருக்க மக்கள் எல்லாருமே வந்து இடம்பெயர்ந்த தொழிலாளர்களாக தான் இருக்காங்க. மாற்று மாநிலங்களுக்கு கொத்து கொத்தா குடும்பத்தோட அங்கே போய் வேலை செஞ்சு தான் பிழைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இங்கே இருக்க மக்களுக்கு இங்கேயே மாவட்டத்தில் சொந்த இடத்துலேயே அவங்க வாழ்வாதாரத்தை தக்க வைப்பதற்கான தொழில் விவசாயம் சார்ந்த தொழிற்சாலைகள் எதுவும் அமைச்சு கொடுக்கல. இதை நீண்ட நாள் கோரிக்கையாக கேட்டுட்டு இருக்கோம். எனவே அவங்க வெளி மாநிலம் போய் தான் பிழைக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்துக்கிட்டே இருக்குது. நாங்கள் என்ன கேட்குறோன்னா, அங்கே வந்து கடுக்காய் தொழிற்சாலைகள் அமைக்கலாம். அங்கே கடுக்காய் மரம் இருக்குது, கடுக்காய் விளைச்சல் இருக்குது. அங்கே மரவள்ளி கிழங்குகள் பிரதானமாக பயிரிடப்படுது. அந்த மரவள்ளி கிழங்குகள் பயிரிடப்படுறதை கொள்முதல் செய்து ஜவ்வரிசி தொழிற்சாலைகள் வந்து அமைச்சு கொடுத்தாங்கன்னா அங்கே இருக்க பெண்கள், வயதானவர்கள் எல்லாருக்குமே வந்து வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தரலாம். அது மட்டும் இல்லை, அடிப்படையான வசதிகள் அங்கே பழங்குடி மக்களுக்கு முழுமையாக கிடைக்கல. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோமீட்டர் போயிட்டு வெள்ளிமலைங்கிற ஒரு பகுதியில் மட்டும்தான் போக்குவரத்து வசதி, சாலை வசதிகள் இருக்குது. அங்கேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர், முப்பது கிலோமீட்டர் அந்தாண்ட உட்கிராமங்கள் இருக்கிற மக்கள் எல்லாமே நடந்து தான் வராங்க. அந்த மாதிரி ஒரு அவலநிலை இன்றைக்கும் பார்க்குறோம். இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்தும் இன்றைக்கும் அந்த மக்களுக்கு அடிப்படை வசதிகள் இல்லை. விவசாய நிலங்களுக்கும் அவங்களுடைய வீடுகளுக்கும் வீட்டு மனை பட்டா, நில உரிமை பட்டா இதுவரைக்கும் அரசால் வழங்கப்படவில்லை.
கள்ளக்குறிச்சியிலேயே சேகோ ஆலை தொடங்க வேண்டும் என பலமுறை கோரிக்கை வைத்தும் அதை கண்டுகொள்ளவே இல்லை இப்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் சிகாமணி என்றும் குற்றம் சாட்டுகின்றனர் தொகுதி விவசாயிகள். ஆனால் தான் வெற்றி பெற்றால் உடனடியாக சேகோ ஆலையை கள்ளக்குறிச்சியிலேயே தொடங்க நடவடிக்கை எடுப்பேன் என்று கூறுகிறார் பா.ம.க வேட்பாளர் தேவதாஸ் உடையார்.
விவசாயத்துக்கு என்ன கிடைக்கும் அப்படின்ற மாதிரி மக்கள் கேட்கறாங்க. அதுக்கு அவங்களுக்கு சொல்லியிருக்கேன், வேளாண் துறை அமைச்சகத்திலேருந்து நவீன விவசாயம் பண்றதுக்கோ அல்லது வந்து இயற்கை விவசாயம் பண்றதுக்கு நிறைய இப்ப மானியங்கள் வழங்கப்படுதுன்னா அதெல்லாம் இங்க வந்து ரீச் ஆகலை இன்னும். அதுக்கான இது வந்து நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். கடுக்காய் தொழிற்சாலை நான் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல பார்லிமெண்ட் மெம்பரா இருக்கும்போதே அந்த பிரச்சனை வந்தது. ஆனா அதுக்கப்புறம் அது வந்திருக்கும் நான் எதிர்பார்த்தேன். ஆனா இது வரைக்கும் எதுவுமே நடக்கல. அது நான் மலைவாழ் மக்களுக்கு அது கல்ராயன் மலையில அது முக்கியம். பெரிய கல்ராயன் மலையா இருந்தாலும் சரி, சின்ன கல்ராயன் மலையா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அந்த ஃபேக்டரி கண்டிப்பா நான் ஏற்படுத்தி கொடுப்பேன். அதுக்கு மத்திய அரசுல நான் நிச்சயமா போராடுறேன். ஏற்கனவே நான் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக பணியாற்ற காரணத்தினால என்னென்ன சலுகைகளை எப்படி மக்களுக்கு ரீச் பண்ணணும்னு ஓரளவுக்கு எனக்கு தெரியும். அதை வச்சு அந்தந்த மினிஸ்ட்ரியில ஃபாலோ பண்ணுனா என்னால் வாங்கி தர முடியும்.
நடுவண் அரசின் நவோதயா பள்ளியை ஏற்காட்டில் தொடங்க நடவடிக்கை எடுப்பேன் என்றும் உறுதி அளிக்கிறார். பல ஆண்டுகளாக கிடப்பில் கிடக்கும் சின்னச்சேலம் கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி உளுந்தூர்பேட்டை இடையேயான தொடர்வண்டி சேவையை தொடங்க நடவடிக்கை எடுப்பேன் என்றும் சொல்கிறார் அவர். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளேயே உற்பத்தியாகி முடியும் வசிஷ்ட நதிதான் இந்தியாவிலேயே அதிகம் மாசடைந்த நதி என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன என்று கூறும் தேவதாஸ் உடையார், நடுவண் அரசின் நிதி உதவியுடன் அந்த நதியை மீட்டெடுக்க உறுதியான நடவடிக்கை எடுப்பேன் என உறுதி அளிக்கிறார். வரலாற்று புகழ்மிக்க கெட்டி முதலி கோட்டையை புனரமைக்க நடவடிக்கை எடுப்பேன் என்றும் உறுதி அளிக்கிறார். கல்வராயன் மலைவாழ் மக்கள் விவசாயம் செய்து வந்த இடங்களை காப்பு காடுகள் என்ற பெயரில் மடக்கி விவசாயம் செய்ய விடாமல் தடுக்கிறார்கள் என்ற அவர், அதனால் வாழ்வாதாரத்துக்காக குடும்பத்துடன் அவர்கள் வெளி மாநிலங்களுக்கு செல்லும் அவல நிலை ஏற்பட்டிருப்பதாக வேதனை தெரிவித்தார். இதுவரையில் அவர்களது நிலங்களுக்கு பட்டா வழங்கப்படவில்லை என்றும் அதை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுப்பேன் என்றும் உறுதி கூறுகிறார்.
கல்ராயன் மலையில் இருக்கவங்களுக்கெல்லாம் பட்டா லேண்டு கொடுத்துட்டாங்க. ஆனால் வந்து இதில் பெரிய கல்ராயன் மலை இந்த பக்கம் இருக்கவங்களுக்கு பட்டா கொடுக்கலன்னு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க, முதலே போன தரமே அந்த இந்த பிரச்சனை இருந்தது. அந்த பிரச்சனை நிச்சயமாக மலைவாழ் மக்களுக்கு மட்டுமே, மலைவாழ் மக்களுக்கு இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். மத்திய அரசுகளில் என்னென்ன ஸ்கீம் இருக்குன்னு படித்து அத்தனை ஸ்கீமும் உங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு என்னால் முடியும். கொஞ்சம் விலைவாசி ஏறினாலும் விவசாயிகளுடைய நிலைமை நிச்சயமாக முன்னேறத்துக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கான முயற்சி நாம் செய்யணும். இதற்கு முயற்சி நிச்சயமாக நான் செய்வேன் என்பதை உங்களிடம் கூறிக்கொள்ள நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன். ஒவ்வொருத்தருடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்கான என்ன பணிகள் செய்ய வேண்டுமோ அதை நிச்சயமாக நான் செய்வேன். எனக்கு வாய்ப்பு கொடுங்கள், நீங்கள் கட்டளையிடுங்கள். உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக, உங்களுடைய சகோதரனாக இருந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் தீர்த்து கொடுப்பது என்னுடைய கடமை.
கல்வராயன் மலையில் வாழும் பழங்குடி மக்கள் மிகவும் பின்தங்கி உள்ளனர். மேலும் கல்வராயன் மலைப்பகுதியில் பல்வேறு கிராமங்களில் இன்று வரை எந்தவித அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படவில்லை என்று கூறும் பா.ம.க வேட்பாளர் தான் வெற்றி பெற்றால் இதற்கு முன்னுரிமை அளிப்பேன் என்று கூறுகிறார். இப்பகுதி மக்களின் முப்பது ஆண்டு கால கோரிக்கையான கடுக்காய் தொழிற்சாலை உட்பட விவசாயம் சார்ந்த தொழிற்சாலைகள் அமைக்க நடவடிக்கை எடுப்பேன் என்றும் உறுதி அளிக்கிறார் தேவதாஸ் உடையார்.